குழு நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது சாத்தான்குளம். சாத்தான்குளம் தொகுதி கேள்விப்பட்டிருப்பீங்க. சாத்தான்குளம் தொகுதி பன்னம்பாறை, பனம்பாறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பன்னம்பாறை கிராமம். திரு வேம்பன் அவங்களுடைய இடத்துல இருக்கும். இது வந்து திரு வேம்பன் அவங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நாலரை ஏக்கர் இந்த இடத்துல மட்டும் இருக்குது. இந்த பூமியை பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்ணாம்பு. இந்த பகுதி சுண்ணாம்பு வந்து ரொம்ப புகழ்பெற்றது. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் சுண்ணாம்பு பூமி. கல்லே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கல்லாக இருக்கும். எங்கே பார்த்தீங்கன்னா நேரடியாக வெள்ளையாக தூய வெள்ளை இந்த மாதிரி சுண்ணாம்பு பூமி. இதில் வந்து விவசாயம் செய்யணும் அப்படின்னு விருப்பம். விவசாயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தண்ணி மோட்டார் பாருங்கள். இப்போது அந்த மோட்ரு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு
மோட்ரு மோட்ரு எங்கே ஓடுது, எங்கே தண்ணி வருதுங்கிறீங்களா? அந்த பைப்பு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க, தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கும். மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான் தண்ணி. கொஞ்சம் நேரம் கழித்து, ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரம் ஊற்றும், அப்புறம் திருப்பி தானாகவே நின்றுக்கும். மோட்ரு ஆனால் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். தண்ணி இருந்தால் தானே வரும். பாருங்க, காலையிலேருந்து ஓடி அடியில் தண்ணி இருக்குது. தண்ணி இருக்குன்னா எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒரு அடி இருக்கும் தண்ணி. கீழே கிடக்கிற பொருளெல்லாம் தெரியுது பாருங்க, மண்ணே தெரியுது பாருங்க கீழே தர.
தவிர அல்லல விவசாயி.
சரியா? அதனால் இது வந்து எப்படியும் ஒரு ஐம்பது அடி இருக்குமாங்கன்னு, அறுபது அடி இருக்குமா இந்த ஒட்டுமொத்த கிணறு?
இதா மொத்தம் இது அறுபது அடி.
அறுபது அடி கிணறுங்க. அறுபது அடி கிணத்துல போர் வந்து ஊத்துறதுல தண்ணி வருது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரம் ஊற்றுங்க, அப்புறம் திருப்பி நின்றுக்கும். அப்புறம் திருப்பி ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் ஊற்றும். இந்த மாதிரி வரும், அவ்வளோதான் தண்ணி. தண்ணியே இல்லை. சரியா? எல்லாம் எரிஞ்சு போய் கிடக்கு. தோட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எரிஞ்சிருக்கு. அதனால் இந்த மஞ்சனாத்தி மட்டும் நல்லா செழிப்பாக வருது. மஞ்சனாத்தி வருது. புல் கொஞ்சம் போட்டுருக்குறாங்க.
பீனாரி செடி, இது பீனாரி.
அது கிளேரி செடியா? வாழை வச்சுருக்கிறாங்க. வாழையெல்லாம் காஞ்சி போச்சு. அதாவது ஏன்னா தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் கொலையெல்லாம் விட்டு கொலையெல்லாம் கருகி போச்சு. கொலையெல்லாம் கருகி போச்சு எல்லா இடத்துலையும். தானாகவே முறிஞ்சி ஒரு இது இல்லாமல் இருக்குது. என்ன புத்திசாலித்தனமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வாழைக்கு நடுவில் வச்சுட்டாங்க. இந்த வாழை வந்து தென்னம்பிள்ளையெல்லாம் காப்பாற்றி வச்சுருக்கு. அப்புறம் முருங்கை, உண்மையிலே பாருங்கள் முருங்கை எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வறட்சியிலையும் நல்ல ஒரு பயிர் வந்து முருங்கை அருமையாக பூத்துருக்கு பாருங்க. பாருங்கள் பூக்கள், தண்ணீரே தேவையில்லைங்கிற இடத்துல எப்படி இருக்கு பாருங்கள். அற்புதமாக பூ, காய், நல்ல காய், காய்கள். சரியா? இது அருமையான பயிர். வறட்சி வறட்சிக்கு ஏற்ற அருமையான பயிர் இது.
இன்னும் பிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. நல்ல பிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்குது. காய்கள் நல்ல காய்கள். பெரிய வாழை. சில இடத்துல வாழை வந்து கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருக்கு. நிறைய இடங்கள்ல காய்கள் வந்து காஞ்சி போய் தான் இருக்குது. பக்கத்துலேயே முருங்கை. இதுதான் வந்து இந்த இடத்தோட நிலை. தண்ணீரே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. தண்ணீரே இல்லை. இந்த இடத்துல நீரை உருவாக்கணும். இந்த பா இந்த பகுதி பூரா பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பகுதி பூரா நீரற்ற வறண்ட நில பூமி தான் இது. சரியா? இதில் வந்து நீரை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு வந்து களமிறங்குது. இதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, இந்த பகுதி மக்களுக்கு ஒரு முன் உதாரணம், உயிருள்ள எடுத்துக்காட்டாக நீரை உருவாக்கி இதை செழிப்படைய வச்சு நிரூபிக்கணும். நம்ம அதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கோம். அதற்கு உதவியாக நமக்கு நன்றியோடு நம்ம வந்து நினைவுகூர வேண்டியது திரு வேம்பன் அவங்கள தான். ஏன்னா அவர் தான் என்னுடைய நிலத்தில் நீங்கள் சோதித்து பாருங்கள், உருவாக்குவோங்க, இந்த பகுதி மக்களுக்காகவே இதை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி இருந்தாருக்காரு. அதனால் நம்ம இங்கே உருவாக்கி ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம். அதுக்காக திரு வேம்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். குழு நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தூத்துக்குடி மாவட்டம் பன் சாத்தான்குளம் வட்டம் பன்னம்பாறை திரு வேம்பன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம்.
சாத்தான்குளம் வட்டம், பன்னம்பாறை.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சென்ற ஆண்டு இந்த இடத்துக்கு வந்து தமிழர் வேளாண்மை முறையில் இந்த வரப்பை உயர்த்தி இந்த நீரே இல்லை. இது வந்து சுண்ணாம்பு பூமி. இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த மண் எல்லாமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். சுண்ணாம்பு மண், எது வச்சாலும் செத்துரும். அதில் வந்து இந்த குழிமுறை அமைப்பில் இந்த வாழையெல்லாம் எடுத்து வச்சு இந்த இடைவெளியில் வச்சு முருங்கை எல்லாம் வச்சு வரப்பை உயர்த்திருந்தோம். இந்த வரப்பில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். பார்த்திங்கன்னா உயரமாக தெரியும். இந்த வரப்புகளோட உயரமெல்லாம் நல்லா தெரியும். இந்த கிணத்துலேருந்து சொட்டு சொட்டாக தண்ணி வந்தது. ட்ரிப்ஸு போட்டு விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி கிணறு இது. இப்போது இந்த ஆண்டு எவ்வளோ நீர் வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு பத்தடி கூட இல்லை, ஒரு ஆறு ஏழு அடி தான் இருக்கும். தண்ணீரால் நிறைஞ்சு நிற்கிது கிணறு. பாருங்கள், தண்ணீரால் கிணறு நிறைஞ்சு நிற்கிது. வரப்பை உயர்த்தினா நீர் உள்வாங்கிற அமைப்பாக பூமி மாறுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இது. நிறைய சொல்லிகிட்டே இருக்கோம் நம்ம, வரப்பை உயர்த்துங்க, வரப்பை உயர்த்துங்க, நீரை உருவாக்க முடியும், மழை மேகங்களை உருவாக்க முடியும், பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்த முடியும். வேளாண்மைங்கிறது நீர் இல்லாமல் முடியாது. நீரை உருவாக்குவது, நீரை நிலத்தில் சேமிப்பது, இந்த அடிப்படையில் தான் வேளாண்மைங்கிற ஒரு தொழிலே வந்தது. உணவுக்காக மட்டும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இங்கே பார்க்குறோம். ரொம்ப அற்புதமான ஒரு முன் உதாரணமாக இருக்குது. சென்ற ஆண்டு எடுத்த பதிவையும் இதுலேயே நீங்கள் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதையும் இதிலேயே சேர்த்து பார்க்க போகிறீங்க. இங்கே சென்ற ஆண்டு இந்த வாழையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த ஆண்டு இந்த வாழையினுடைய செழுமையை பாருங்கள், எவ்வளவு அருமையாக செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். சரியா? நல்ல ஒரு அற்புதமான விளைச்சல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது.
நிறைய திட்டு திட்டா வாழைகள் எல்லாம் தார் வந்திருக்கு, வந்துக்கிட்டே இருக்குது. வெவ்வேறு விதமான வாழை. சரியா? எந்த காலையும் எடுக்கலை, எதுவுமே பிடுங்கலை. வெறும் சுண்ணாம்பு மண். சுண்ணாம்பு மண்ணில் எவ்வளோ அழ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஏலக்கி, சிறுமலை, இப்படி பல்வேறு ரகங்கள் பல்வேறு ரகங்கள் விளைஞ்சி நிற்கிது. நல்லா தேர விளைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து பயிர்க்கன்றுகள் வந்தபடியாக இருக்குது. சரியா? நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன் மாதிரி. பாருங்கள், முருங்கை எல்லாம் செழிப்பாக இருக்குது. இது மட்டும் இந்த ஆண்டு இந்த மாரி காலத்தில் தண்ணி நின்னப்போ இறந்து போயிருக்கு. பக்கத்துலலாம் நல்லா முருங்கை செழிப்பாக வந்திருக்கு. சரியா? இதை பாருங்கள், வாழையெல்லாம் நல்ல செழுமையான காய்கள், நல்ல செழுமையான காய்கள். எந்த விதமான வேலையும் செய்யலை. அதாவது நடவு வச்சா அடுத்தது அறுவடை. அப்படி தான் வேளாண்மை தொடங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சிக்கணும். அந்த வாழைக்கு இடையிலேயே தென்னையை வச்சுருக்கிறாரு. ஒவ்வொரு வாழை குத்துக்கு இடையில இந்த முப்பத்தி ரெண்டு இடைவெளியில் தென்னை தென்னை ஓரமாகவே வாழை குத்துகள் இருக்குது. சரியா? வாழையும் வருது, தென்னையும் வருது. வாழை நிழல்லையே தென்னை பாதுகாப்பாக வளருது. ஓலை பெரிய அளவுக்கு வந்துட்டு பாருங்க, ஓலை பெரிய அளவுக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமான ஒரு விளைச்சலை இன்னும் ஒன்று ரெண்டு ஆண்டுகளில் நம்ம வந்து சந்திப்போம். சரியா? ஏன்னா போதுமான அளவு நீர் ஆதாரமே உருவாயிட்டு முருங்கையெல்லாம் காய்ப்பு வந்துட்டு. சரியா? சென்ற ஆண்டு தான் முதல் தடவையாக வரப்பெடுத்த நிலம் இது. விரும்புகிற நண்பர்கள் வந்து பார்க்கலாம். சாத்தான் குளத்துக்கு பக்கத்தில் பன்னம்பாறை, சரியா? தூத்துக்குடி மாவட்டம்.